Praise the Lord. இன்னைக்கு ஜூலை மாதம் முதல் தேதி நம்ம இரக்கமுள்ள தேவனை பற்றி தியானிப்போம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். சங்கீதம் 103ஆம் அதிகாரம் 13வது வசனம். நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர், எப்படியெனில் தகப்பனைப் போல இரக்கமுள்ளவர். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லாவற்றையும் மனமுவந்து செய்வது போல நம்முடைய பரம தகப்பனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் செய்கிறார். ஒரு முறை ஒரு சிறுவன் நின்று கொண்டிருந்த ரயிலின் அடியில் தன்னுடைய பந்து ஒன்று விழுந்ததை எடுக்க ரயிலின் அடியில் சென்றான். அதற்குள் ரயில் கிளம்ப தயாராகி சத்தம் கொடுக்க ஆரம்பித்தது. இதை கவனித்த அந்த சிறுவனின் தகப்பன் ரயிலின் அடியில் வேகமாக நுழைந்து தன் பிள்ளையை வெளியே தள்ளிவிட்டான். சிறுவன் வெளியே வந்துவிட்டான். தகப்பன் வெளியேறுவதற்குள் ரயில் புறப்பட்டு தகப்பனை நசுக்கி கொன்றுவிட்டது. பிரியமானவர்களே, அதுபோல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் பலியானார். சில வேளைகளில் பிள்ளைகள் தவறு செய்யும் போது தகப்பன் பாசத்துடன் உரிமையுடன் தன் பிள்ளைகளை நல்வழிப்படுத்த கண்டிக்கிறார். ஆனால் அந்த பிள்ளை, அப்பா என்னை மன்னித்து விடுங்கள், இனி தவறு செய்ய மாட்டேன் என்று கூறும்போது அந்த பிள்ளையை தன் மார்பில் கட்டி அணைப்பது போல தேவன் நமக்கு இரங்குகிறார். அதைத்தான் நாம் தேவன் கூறுவதை வேதத்தில் வாசிக்கிறோம். அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய மீட்பர் சொல்கிறார். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 8வது வசனம். ஒரு நல்ல தகப்பன், பாசமான தகப்பன் தன் பிள்ளை எத்தனை முறை தவறு செய்தாலும் என்ன தவறு செய்தாலும் மன்னிக்கிறவராய் இருக்கிறார். புலம்பல் 3ஆம் அதிகாரம் 22வது வசனம். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று வேதம் கூறுகிறது. ஆகவே நம்முடைய குற்றங்களை தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு தேவனோடு ஒப்புரவாகுவோம். மன விருப்பத்தையும் நிறைவேற்றுவார். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளெல்லாம் நிறைவேற்றுவாராக. சங்கீதம் 20ஆம் அதிகாரம் 4வது வசனம். நம்முடைய தேவன் நமது மன விருப்பங்களை அறிந்து அதை நிறைவேற்றுகிறவர். எஸ்தர் ராஜாத்தி 3 நாட்கள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் தேவ சமூகத்தில் ஜெபித்து உபவாசித்த பின்பு ராஜாவின் முன்பாக நிற்கும்போது ராஜாவின் இருதயத்தை மாற்றினார். எஸ்தர் ராஜாத்திக்கு தயவு கிடைக்க பண்ணினார். ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 3வது வசனம். ஆகவே நாமும் எஸ்தர் ராஜாத்தியைப் போல் உபவாசித்து ஜெபிக்கும்போது மன விருப்பத்தையும் தேவைகளையும் நிறைவேற்றுவார். மனிதர்கள் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவார். ரூத் என்கிற மோவாபிய பெண் கர்த்தரை நம்பி தன் மாமியோடு எருசலேமுக்கு வந்தாள். தன் இனத்தையும் ஜாதியையும் விட்டு நகோமியுடன் தேவனை நம்பி வந்தாள். வந்த இடத்தில் போவாஸ் என்பவரின் வயலுக்கு ஏதாவது கிடைக்குமா என்று சிதறி கிடக்கும் கோதுமை மணிகளை பொறுக்கிக் கொள்ள வந்தாள். தேவனுக்காக அவள் செய்த தியாகத்தை தேவன் கனப்படுத்தி போவாஸ் கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார். இப்போது மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். ரூத் 3ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
அதன் பிறகு அவளையே திருமணம் செய்து கொண்டான். தேவ பிள்ளைகளை, நாமும் தேவனுக்காக எல்லாவற்றையும் குப்பையும் தூசியுமாக எண்ணி விட்டு விட்டால் தேவன் ரூத்தை கனப்படுத்தியது போல உங்கள் ஒவ்வொருவரையும் கனப்படுத்துவார். ஜெபிக்கிற காரியம் மட்டுமல்ல, மனதில் நினைக்கும் காரியத்தை கூட செய்வார். நம்முடைய மன விருப்பம் கொஞ்சமாக இருக்குமானால் தேவனோ நினைப்பதற்கு வேண்டுகிறதுக்கும் அதிகமாக செய்து உங்கள் வாழ்வில் மகிமைப்படுவார். ஆமீன். Thank you Lord.